அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் உக்கடம் பக்கத்தில் பூட்டி விக்கி மெயின் ரோட்லேருந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. குடோன் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம், இண்டஸ்ட்ரியல் ஏரியாவும் இருக்குது. மித்ரா ஹோம்ஸ்க்கு பேக் சைட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி பத்து அடி ரோடு முகப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்ட்லாம் வந்துட்டு சென்ட்டு இருபத்தி நாலு லட்சம் இருபது லட்சம் அந்த மாதிரி போகுதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஐம்பது சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை எட்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. நல்ல ஒரு கம்பெனி குடோன் கட்டுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாக வந்து கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.